ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே, இப்போ நம்ம என்ன போஸ்ட் பண்ண போகிறோன்னா திருக்குறள் தான். ரொம்ப நாள் ஆச்சு, வாங்க பார்க்கலாம். புதிய அதிகாரம் பால் பொருட்பால், அதிகாரம் தெரிந்து தெளிதல், ஆங்கிலத்தில் Selection and Confidence. ஒரு விஷயம் தெரிஞ்சு அதிலிருந்து நம்ம ஒரு தெளிவு பெறுறது, ஓகேங்களா? குறள் 501. அறம் பொருள் இன்பம் உயிரச்சம் நான்கின் திறந்தெறிந்து தேறப்படும். அறம்னா இல்லறம், அதாவது நம்ம அகத்திலே கிடைக்கக்கூடிய அறம், ஒரு வீட்டில் இருக்கிற அந்த அறம், இல்லைன்னா பொதுவான அறம்னு சொல்லலாம், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் பொருள்னா புறம்னு சொல்லுவாங்க. பொருள் ஈட்டுறதுக்கு எங்கே போகணும்? நம்ம வெளியே தான் போகணும், அதனால புறம். அப்புறம் இன்பம், இது ரெண்டுத்துலேயுமே நமக்கு கிடைக்கிற அந்த இன்பம், அகம் புறம் ரெண்டுத்துக்குமே கிடைக்கின்ற அந்த இன்பம், அதனால் கிடைக்கின்ற வாழ்வினுடைய தன்மை உயிரச்சம், சரிங்களா? இது நான்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க தெரிஞ்சு இருந்தாங்கன்னா, தெரிஞ்சு அதை வந்து புரிஞ்சிட்டு இருந்தாங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தேர்ச்சி பெறலாம். எந்த ஒரு விஷயத்துலையுமே தேர்ச்சி பெறுவாங்க. இந்த நான்கு விஷயமும் ஒரு வாழ்க்கையில் முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அதுதான் அங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். திறந்தெறிந்து தேறப்படும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, தேறப்படும்னா தேர்ச்சி பெறலாம். இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் பார்த்துடலாம். Okay, how treat he virtue, wealth and pleasure, how when life's at stake comforts himself, this fourfold test of man will full assurance make. அதாவது எப்படி ஒருத்தவங்க அந்த அகத்தை, அந்த அறமாகிய அகத்தை வந்து உபயோகிக்கிறாங்க. அதே மாதிரி இன்பம், அந்த பொருள் இன்பம், பொருள் மற்றும் இன்பம், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இதை வச்சு தான் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து அமைஞ்சிருக்கு. இது எல்லாமே வந்து நான்கு ஃபோர் ஃபோல்டு, ஓகேவா? இந்த நான்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று இணைஞ்சு இருக்குது. Four fold test of man. ஒரு மனுஷனோட வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவன் வாழ்க்கை வந்து ஒரு தேறிய வாழ்க்கை, ஒரு நம்பிக்கையான வாழ்க்கை, அஷூரன்ஸ் மேக் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வழக்கம் போல் நான் சொல்கிறது தான், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.